அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அதாவது நாம் இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதுவோம். மரணத்தை தவிர ஏனைய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு துஆ. மரணத்தை தவிர ஏனைய எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய துஆ. அது கொடிய நோய்களாக இருந்தாலும் சரி, சிறிய விதமான நோய்களாக இருந்தாலும் சரி, அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது நீங்கள் யாரையாவது நோய் விசாரிக்க செல்கிறீர்கள் என்றால் ஏழு தடவை இந்த துஆவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக மரணத்தை தவிர ஏனைய அனைத்து நோய்களையும் அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் அன் யஸ்ஃபியக. அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்பல் அர்ஷில் அலீம் அன் யஸ்ஃபியக என்று வரக்கூடிய இந்த துஆ மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. யாரையாவது நோய் விசாரிக்க செல்கிறீர்கள் என்றால் இந்த துஆவை ஓதுங்கள். நீங்கள் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்த செய்தது போன்று இருக்கும். அல்லாஹ் இந்த நோய்களை விற்று அல்லாஹ் உங்களையும் காப்பாற்றுவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த மிக சிறந்த பழக்கங்களில் ஒன்றுதான் நோயாளிகளை நோய் விசாரிப்பது, அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த மிகச்சிறந்த பழக்கங்களில் ஒன்று. இதனை நாமும் கடைபிடிப்போம். நோயாளிகளை சென்று நோய் விசாரிப்போம், அவர்களுக்காக துஆக்களை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்ற கொடிய நோய்களை நமக்கு தராமல் அல்லாஹ் பாதுகாப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.